வணக்கம் Blender Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பிளெண்டர்ல இப்படி ஒரு மாடல் எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். Shift A press பண்ணி மெஷ் ஸ்பியர் போட்டுக்கோங்க. இப்போ மாடிஃபையர் பேனல்ஸ்ல போயிட்டு சப்டிவிஷன் சர்ஃபேஸ் அப்ளை பண்ணுங்க. வியூ போர்ட் லெவல்ஸ் 2 வச்சு அந்த மாடிஃபையரை அப்ளை பண்ணுங்க. திருப்பி மாடிஃபை பேனல்ஸ்ல ஜென்ரேட் எட்ஜ் ஸ்பிளிட் அப்படிங்கிற மாடிஃபையர் அப்ளை பண்ணுங்க. திருப்பி ஜென்ரேட் சாலிடிஃபை அப்படிங்கிற மாடிஃபை கொடுங்க. அதுக்கப்புறம் மாடிஃபையர் பெவல் அப்படிங்கிற மாடிஃபையர் கொடுத்துருங்க. டேப் பிரஸ் பண்ணி எட்ஜ் மோட் போயிடுங்க. இப்போ எந்த எட்ஜஸ்லாம் உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணி கட்ஸ் வேணுமோ அந்த எட்ஜஸ்லாம் மட்டும் கொஞ்சம் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரைட் கிளிக் பண்ணி Mark Sharp கொடுங்க. உங்க கட்ஸ் ரெடி ஆயிடும். பெவல் ஆப்ஷன் அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா ஸ்மூத்தான டெப்த் கிடைக்கும். செக்மெண்ட்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண கொஞ்சம் ஷார்ப்னஸ் கிடைக்கும். அதே மாதிரி எட்ஜ் ஸ்பிளிட் மாடிஃபைல எட்ஜ் ஆங்கிள் ஆப்ஷனை டிசேபிள் பண்ணிடுங்க. இதே மாதிரி எந்த எட்ஜஸ்லாம் உங்களுக்கு வேணுமோ அதை செலக்ட் பண்ணி இப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கட்ஸ் வந்து வந்துடும். இப்போ எனக்கு பாருங்க, ஸ்கொயரா பண்ணிட்டோம். இப்போ எனக்கு இதுவே வந்து சர்க்குலரா வேணும் அப்படின்னா எந்த வெர்டெக்ஸ்லாம் உங்களுக்கு சர்க்குலரா வேணுமோ, எந்த இடத்துல சர்க்குலரா வேணுமோ அந்த இடத்த செலக்ட் பண்ணிக்கோங்க. ரைட் கிளிக் பண்ணி லூப் டூல்ஸ்ல போயிட்டு சர்க்கிள் ஒரு ஆப்ஷன் கொடுங்க. அந்த வெர்டிசஸ்லாம் சர்க்கிளா மாறிடும். அதுக்கப்புறம் ரைட் கிளிக் பண்ணி Mark Sharp கொடுங்க. உங்களுக்கு அந்த கட்ஸ் வந்து வந்துடும். சாலிடிஃபை மாடிஃபை அட்ஜஸ்ட் பண்ண கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். இதே மெத்தட்ல இந்த மாடல்ல உங்களுக்கு எங்கெல்லாம் கட்ஸ் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணி Mark Sharp கொடுங்க. உங்களுக்கு கட்ஸ் வந்துடும். இப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்னஸ் நல்லா பர்ஃபெக்டா வரதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா சப்டிவிஷன் மாடிஃபையர் அப்ளை பண்ணி அதை எட்ஜ் ஸ்பிளிட் கீழே மூவ் பண்ணிக்கோங்க. இந்த மாடல்ல பாருங்க, சப்டிவிஷன் மாடிஃபையர் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் அந்த வெர்டெக்ஸ்லாம் எனக்கு வந்து கர்வ்டா மாறிடுச்சு. அதை சரி பண்றதுக்கு அந்த வெர்டெக்ஸை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணி என் பிரஸ் பண்ணுங்க. ரைட் சைட்ல ஒரு ஆப்ஷன்ஸ் பேனல்ல கிரீஸ் வெர்டெக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஷார்ப் ஆயிடும். 2-3 வெர்டிசஸ் தானே ஒன்னா செலக்ட் பண்ணி மர்ஜ் வெர்டெக்ஸ் கிரீஸ்னு ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அதை செலக்ட் பண்ணி வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஷார்ப் ஆயிடும். ஸோ ஃபைனலா சாலிடிஃபை மாடிஃபையர்ல போயிட்டு திக்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மாடல் பர்ஃபெக்டா வந்துடும். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான டியூட்டோரியலோட அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.